அப்படின்னு நம்ம வரவேற்கிறோம். இதுல இதுல என்ன பண்ணிவிட்டானுங்க, ஒரு வயசானவர் மஞ்ச பையில அமௌண்ட் வச்சிருக்காரு. அந்த காசை எடுக்கிறதுக்கு அந்த பதினஞ்சு பேரு என்னென்னவோ பிளான் பண்றாங்க மக்களே. நாமளும் அதே டீ கடையில டீ குடிச்சிட்டு இருக்கோம். இவனுக்கு என்ன அக்கறையா வாங்கி தரானுங்கன்னு பார்க்கும்போது தான் தெரியுது. அதுல ஒரு இருபதாயிரம் ரூபாய் பணம் இருந்தது. அதுக்காக நாய்ங்க ஆட்டையா போட்டுடலான்னு பாக்குறேன். அவருக்கு வேற கொஞ்சம் கண்ணு வேற சரியா தெரியாது. இந்த நாய்ங்க என்ன பண்ணுதுங்க, அதை ஒரு பிளானை பண்ணிக்கிட்டு ஆட்டையா போடலாம் அப்படின்னு போடுறானுங்க. நான் கேட்கும் போது என்ன பண்ற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அந்த நாய் என்ன விளக்கம் சொல்லுதோ, தம்பி அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத வேலை, போயிரு, மிதிப்பட்டு செத்து போயிடாத, அது நான் பாத்துக்கிறேன், மிதிப்பட்டு சாகணும், யார் மிதிப்பட்டு படுறாங்கன்னு இப்ப தெரிஞ்சிடும் அப்படின்னு. ஏண்டா அந்த இருபதாயிரம் பணத்தை அவரு வச்சுட்டு இருக்காரு, அவரை ஏமாத்த பாக்குறீங்களாடா அப்படின்னு கேட்டதுக்கு ஒரு கோவம் வந்துருச்சு அவனுங்களுக்கு. ஏண்டா உங்க இதுக்குதான் நைஸ் பண்ணிட்டு இருக்கீங்களாடா, ஏடா பரதேசி நாய அப்படின்னு கேட்டேன். ஏடா இதே உங்க தாத்தாவா இருந்தா அப்படி விடுவீங்களாடா, நீங்க இப்படி ஏமாத்துவீங்களாடா அப்படின்னு கேட்டதுக்கு தான் இதான் சொல்றேன். பாவம் அவர் வயசானவர், அவருக்கு சரியா கண்ணு தெரியாது. இவனுக்கு என்ன பண்ணும், அவ்வளவு நல்லவனுங்களா இருந்தா காசை கொடுக்கணும்ல. அது என்ன ஆட்டையா போடுறானுங்க இவனுங்களே. விட்டுருமா நம்ம சேலத்து அன்போட வரவேற்போம். இந்த மாதிரி தப்பு பண்றவனுங்களை எதிக்கும். அன்புனா அன்பா இருப்போம், பாசம்னா பாசமா இருப்போம். ஆனா ஒரு வயசானவருக்கு கண்ணு தெரியல. அந்த இதை நினைச்சானுங்களா அவனுங்க? வேணும்னே பண்றவனுங்களுக்கு நம்ம ஸ்டைல்ல என்ன சொல்லணும், அன்போட சேலத்துக்கு வரவேற்பேன். எப்படி மக்களே, அன்போட வரவேற்போம். ஆனா வயசானவங்களுக்கு கண்ணு தெரியாது, அவங்க பாவம், அவங்க காசை திருப்பி கொடுக்கணும்ல. அதனால இவனுங்களுக்கு நல்ல ஒரு பாடம் கத்து கொடுத்தேன். இந்த அடி உதற மாதிரி அண்ணன் தம்பி உதவ மாட்டாங்க. அடிச்சாதான் கேட்பானா, அடிச்சுதான் கேட்க வச்சேன். அடிச்ச ரெண்டே அடி சப்பு சப்புன்னு அப்புன. அப்புறம் ஒரு பெரியவங்கெல்லாம் வந்து கேட்டாங்க, ஏடா ஏடா வெக்கமா ஏடா நான் மானகட்டம் நாய்களா, இந்த பொல பழக்கத்துக்கு நாங்க பிடிக்கிட்டு சாவுடான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப இதாவே கேட்டாங்க. அவங்க கேட்டதெல்லாம் கரெக்டு.
ஏடா அந்த வயசானவர் பாவண்டா, அவர்கிட்ட போய் கொள்ளையடிக்கிறீங்களே, இதுக்குதான் நாய்கர் இந்த பம்பிட்டு இருந்தீங்களாடா, அட பரதேசி நாய்ங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. பிடிச்சி நாம ஒரு ரெண்டு போட்டு திட்டி விட்டேன். இங்க பாரு, இன்னொரு நாளைக்கு இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தா உன உங்களெல்லாம் திருப்பி அடிச்சு போடுவேன். அப்புறம் அந்த வயசானவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு போதும்டா, அந்த காசு பத்திரமா வச்சுக்கோங்க, இந்த மாதிரி திருட்டு பசங்கெல்லாம் திருடிட்டு போயிடுவானுங்க. சரி, அவங்களுக்கு அவருக்கு வேற சரியா கண்ணு தெரியாது, செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் வீட்டுல போய் விட்டேன். விட்டுட்டு அவங்க பசங்க இருந்தாங்க, அவங்ககிட்ட சொல்லி இந்த மாதிரி அவரை தனியா விடாதீங்க, இருபதாயிரம் ரூபாய் பணத்தை சர்வசாதாரணமா விட்டுருங்க, எல்லாரும் நல்ல எல்லாம் என்ன மாதிரி இருக்க மாட்டாங்கல்ல அப்படின்னு நான் சொன்னேன். சரிங்களா, நீங்க பா பாத்துக்குங்க, வயசானவர் எதுக்கு அலைய விடுறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். சரி தம்பி, இனிமேல் நான் பாத்துக்கிட்டு தம்பி அப்படின்னு. அப்புறம் அவங்க இருந்துட்டு, தம்பி ஒரு டீ சாப்பிட்டு போ தம்பி அப்படின்னாங்க. சரி, நாமளும் சாப்பிட்டோம். அதான் மக்களே, இந்த இந்த மாதிரி இருக்கிறவனுங்களெல்லாம் செருப்பால அடிக்கணும்னு நான் கேட்குறேன். எப்படியோ செருப்பால அடிக்கணும். ஏன்னா ஏன்னா வெக்கமா இல்லை அவனுங்களுக்கு. பாவம் அவரு, அவர் என்ன குழப்பத்துல இருக்கிறாரோ பாவம், அவருக்கு க சரியா கண்ணு தெரியாது பாவம். அதை பார்க்கறதுக்கு நம்ம மனசும் ரொம்ப பரிதாபமா இருந்துச்சு. மனசு அப்படியே பாவம், என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம ஒரு இருபதாயிரம் அது இருந்தாதான் அவங்களோட இதே சரி வரும். ஏதாச்சும் வச்சிருப்பாங்க செலவு கூட. ஆனா இந்த மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் திருப்பி அடிக்கணும் மக்கள். அதனால நான் இவனுக்கு கரெக்டான பதிலடி கொடுத்தேன். இதை பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம் மக்களே. ஒரே.